தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இன்றைய தினத்துல தேவ வார்த்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையுமே ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் யோவான் 10:9 வசனம் வாசிக்கிறேன். நானே வாச, என் வழியாய் ஒருவன் பிரவேசித்தா அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, ஒருத்தர் வந்து வெளியில இருந்துகிட்டே ஏசப்பா பற்றி நிறைய பேர் வந்து அவருடைய அன்பையும் அவருடைய வல்லமையும் இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. அவரை வந்து யாரோ வந்து ஒரு அந்நிய கடவுளை போல நினைக்கிறாங்க சிலரு. ஆனா அவர் வந்து ஒரு நல்ல தெய்வம். அவருக்குள்ள வந்தாக்க, கிறிஸ்துவுக்குள்ள வந்தா, ஆண்டவர்கிட்ட கிட்டக்கு நெருங்கி வந்தாதான் அவருடைய அன்புனா என்னன்னு தெரியும், அவருடைய வல்லமை, அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாமே நம்ம அறிந்து கொள்ள முடியும். அதான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நானே வாச, என் வழியாய் அவருக்குள்ள வரும் பொழுது பிரவேசித்தா அவன் வந்து உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். வந்து உள்ளுக்கும் ஆசீர்வாதமா இருக்கலாம், வெளியிலையும் நீங்க ஆசீர்வாதமா இருக்கலாம்னு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. வந்து ஒரு அதான் ஆண்டவர் இது சங்கீதம் 23 சொல்லப்பட்டிருக்குது. வந்து கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப ஆண்டவர் உங்களுக்கு மேய்ப்பராக ஒருத்தர் ஆண்டவருக்குள்ள வரும் பொழுது, கிறிஸ்துவுக்குள்ள வரும் பொழுது, ஆண்டவர்கிட்ட நெருங்கும் பொழுது அவர் வந்து என்ன செய்யறாரு, அவர்களுக்கு மேய்ப்பராக ஆயிடுறாரு. அவருடைய வாழ்க்கை வந்து என்ன செய்யாது, வறுமையாக இல்லாதபடி, கஷ்டமாக இல்லாதபடி வந்து நல்லா தாழ்ச்சி அடையே அப்படின்னா நான் வந்து வறுமை அடைய மாட்டேன், நான் பசி அடைய மாட்டேன், நான் தாகம் அடைய மாட்டேன், நான் கெட்டு போக மாட்டேங்கிறது அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் நமக்கு மேய்ப்பராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல பாருங்க, அது இன்னொரு வசனம் கூட நமக்கு தெரியும், உங்க எல்லாருக்குமே தெரியும். வந்து ஆண்டவரோட பிள்ளைகளை ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இப்படிலாம் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அது யாரு? அவருக்குள்ள வரும் பொழுதுதான், கிறிஸ்துவுக்குள்ள வரும் பொழுதுதான் இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு நிறைவேறுது. அதுமாதிரி இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளே, நீங்க வெளியில இருந்துகிட்டு ஒரு அந்நிய கடவுள் போல நினைக்க கூடாது. நீங்க ஆண்டவர்கிட்ட நெருங்கி பாருங்க, ஆண்டவருக்குள்ள வந்து பாருங்க, உங்களுக்கு உள்ளுக்கும் ஆசீர்வாதம், வெளியிலையும் ஆசீர்வாதம். நீங்க கையிட்டு செய்யற எல்லாத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமான நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, ஏசாப்பா உம்மை தோத்திரம். உங்கள்கிட்ட வந்தா ஆண்டவரே அப்பா உள்ளும் புறம்பும் ஆண்டவரே அப்பா மேய்ச்சலை கண்டடைவான்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்களப்பா. ஏசாப்பா உம்முடைய வார்த்தைப்படி ஆண்டவரே ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இன்றைய தினத்துல அந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா, யாரெல்லாம் என்னென்ன கஷ்டத்துல இருக்கிறார்களோ, வறுமையில இருக்கிறார்களோ, ஆசீர்வாதமே இல்லாதபடி வெறுமையா காணப்படுறார்களோ, ஏசாப்பா உம்மை தோத்திரம். அவர்கள் எல்லாரும் உம்முடைய ஆசீர்வாதங்களை ருசித்து பார்க்க உதவி செய்யும். இன்றைய தினத்துல அந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தரும் உம்முடைய ஆசீர்வாதங்களை ருசித்து பார்க்க உதவி செய்யுங்க தகப்பனே. உம்மை தோத்திரம், நன்றி அப்பா. ஏசாப்பா, இந்த நாள்ல கூட கர்த்தாவே உம்மை தோத்திரம். அப்பா, உம்மை தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்காக தோத்திரம், பெரியவர்களுக்காக தோத்திரம் ஆண்டவரே, திருமண நாளை சந்திக்கிறவர்களுக்காக தோத்திரம். எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உம்மை தோத்திரப்பா. ஏசாப்பா உம்மை தோத்திரம். யாரெல்லாம் ஆண்டவரே வியாதியிலே ஆண்டவரே, பலவீனத்திலே ஆண்டவரே அப்பா படுக்கையிலே இருக்கிறார்களோ, அப்பா மருத்துவமனையில் ஆண்டவரே அப்பா உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற வியாதிஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை தோத்திரம் அப்பா. எல்லாருக்கும் தகப்பனே உம்மை தோத்திரம். நீங்க உதவி செய்யுங்கப்பா. எல்லாரையும் காப்பாத்துங்க ஆண்டவரே. நல்ல விடுதலை கொடுங்க ஆண்டவரே. தகப்பனே உம்மை தோத்திரம், தோத்திரம். ஏசாப்பா உம்மை தோத்திரம். யாரெல்லாம் கடன் பிரச்சனையில ஆண்டவர் தவிக்கிறார்களோ, வாங்கின கடனை திரும்ப செலுத்த முடியாதபடி ஆண்டவரே அப்பா கஷ்டப்படுறார்களோ, அவர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஏசாப்பா உம்மை தோத்திரம். இன்றைய தினத்துல வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. அப்பா, கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. பிளாட்டு பாரங்களை சின்ன சின்ன கடைகளை போட்டு வியாபாரம் செய்யறவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஐயா. தகப்பனே, அவர்கள் எல்லாருடைய வியாபாரங்களையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. எல்லாருடைய மேய்ச்சலை கண்டடைய நீர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, செழிப்பை பார்க்க உதவி செய்யுங்கப்பா. ஏசாப்பா, உம்முடைய ஆசீர்வாதங்களை ருசித்து பார்க்க உதவி செய்யுங்கப்பா. ஏசாப்பா உம்மை தோத்திரம். எல்லாரும் ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த நாள்ல கர்த்தாவே உம்மை தோத்திரம் அப்பா. மீனவர்களுக்காக கூட ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே உம்மை தோத்திரம். அவர்கள் அப்பா அவருடைய பிழைப்புக்காக ஆண்டவரே உம்மை தோத்திரம் அப்பா. கடலுக்குள்ள ஆண்டவரே போய் மீன்களை பிடிக்க செய்யற ஆண்டவரே போறார்கள் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் போய் ஆண்டவரே சுகம்பத்திரமா திரும்பி வர ஆண்டவரே, நல்ல மேய்ச்சலை கண்டடைய ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதங்களை ருசித்து பார்க்க நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. உம்மை தோத்திரம். அவர்களுக்கு உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும் தெய்வமே. உம்மை தோத்திரம், நன்றி அப்பா. அப்பா, விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விவசாயிகளை தேவன் ஆசீர்வதியும். விவசாயிகள் ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே கையிட்டு செய் ஆண்டவரே அப்பா, விவசாயம் நடத்துற ஒவ்வொன்றையும் தேவன் ஆசீர்வதியும். நல்ல செழிப்பை கொடுங்க ஆண்டவரே. அப்பா உம்மை தோத்திரம். கிரியை செய்யுங்க தகப்பனே. உம்மை தோத்திரம். ஏசாப்பா, யார் யார் என்னென்ன ஆண்டவரே தேவைகளுக்கா ஆண்டவரே வறுமையிலே வெறுமையிலே ஆண்டவரே அப்பா மேய்ச்சல் இல்லாதபடி ஆண்டவரே காஞ்சி போன நிலையில இருக்கிறவர்கள் ஆண்டவரே உம்முடைய மேய்ச்சலை கண்டடைகிறதுக்கு உம்முடைய ஆசீர்வாதங்களை ருசித்து பார்க்கிறதுக்கு நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. உம்மை தோத்திரம், நன்றி அப்பா. ஆண்டவரே உம்மை தோத்திரம் அப்பா. பரிசுத்தவான்களுக்காக ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறோம் தெய்வமே. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, ஊழியத்துல வல்லமையா பயன்படுத்தும், நல்ல சுகம்பலம் ஆரோக்கியத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே. உம்மை தோத்திரம், நன்றி அப்பா. எல்லாருக்கும் இன்றைய தினம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.